madras city properties பெருமையுடன் வழங்கும் venus park. இந்த சைட் வந்து பார்த்தீங்கன்னா மாங்காடு முனிசிபாலிட்டியில் அமைஞ்சிருக்கு. மாங்காடு நகராட்சி, சென்னை. இந்த பர்டிகுலர் ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா 21 மனைகளை கொண்ட ஒரு லேஅவுட்டு. ஸோ இதில் மனையின் அளவுகள் வந்து 900 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 1200 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. சுற்றி வீடுகளுக்கு மத்தியில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த சைட் வந்து வீனஸ் பார்க்குன்னு ஒரு பெயரிட்டு அனைத்து விதமான வசதிகளும் உள்ளடக்கிய ஒரு வீட்டுமனை குடியிருப்பு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாட் சைஸ் 900, 1000, 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது. அண்டு உடனடியாக வீடு கட்டி குடியிடலாம். Transport facility and road connectivity பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாங்காடு குன்றத்தூர் ஒரு ரூட்டும், அதே மாதிரி போரூர் பூந்தமல்லி ரூட்ல இருந்தும் இது உள்ளே வரலாம். அதே மாதிரி 400 அடி ரோடு, அவுட்டர் ரிங் ரோடு, அது பக்கத்தில் இருந்தும் இந்த இடத்துக்கு வரலாம். ஸோ ரோடு கனெக்டிவிட்டி பொறுத்த வரைக்கும் எந்தவித ப்ராப்ளம் கிடையாது. அதே மாதிரி மெட்ரோ ட்ரெயின், ஓகே, நம்மளோட போரூர்லேருந்து பூந்தமல்லி நோக்கி வரக்கூடிய மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் இங்கேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டரில் ரயில்வே ஸ்டேஷன் அமைஞ்சிருக்கு. ஸ்கூல்ஸ் பொறுத்த வரைக்கும் CBSE, matriculation, government school and international school, இந்த மாதிரி எல்லா வித ஸ்கூல்ஸுமே பக்கத்தில் இருக்குது. அண்ட் உங்களுக்கு பூந்தமல்லி பொறுத்த வரைக்கும் தெரியும் எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்குன்றது. ஸோ இந்த மாங்காடு பூந்தமல்லியில் பல்வேறு விதமான medical college, engineering college, arts college இது எல்லாமே நம்மளோட இடத்துல இருந்து ஒரு 15 மினிட்ஸ் டிராவலிங் டிஸ்டன்ஸில் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்கு. ஓகே, இந்த இடத்துல ஒரு சதுரடியின் விலை, ஓகே, 4900 ரூபா அப்படின்ற அடிப்படையில் நாங்கள் கொடுக்குறோம். அண்டு தனி வீடு வந்து பார்த்தீங்கன்னா 65 லேக்ஸ்லேருந்து தனி வீடு வந்து கிடைக்கும். ஸோ சிட்டி உள்ள ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு வீடு அப்படின்னா ஒரு ப்ரீமியம் லொக்கேஷனில் நம்மளோட மாங்காடுல அமைஞ்சிருக்க வீனஸ் பார்க்ன்றது நம்ம சொல்லலாம். இது சிஎம்டிஏ அப்ரூவ்டு மற்றும் ரேரா அப்ரூவ்டு. ஓகே, அண்டு லோன் பொறுத்த வரைக்கும் பிளாட் ப்ளஸ் வீடு கட்டுறவங்களுக்கு 80% வரைக்கும் நம்ம வந்து பேங்க் லோன் வந்து வாங்கி தரோம். அதே மாதிரி வீடு கட்டுறவங்களுக்கும் 80% வந்து பேங்க் லோன் அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் 100க்கு மேற்பட்ட வீட்டுமனை குடியிருப்புகளை கடந்த 15 வருடங்களாக சென்னையிலையும் சென்னை புறநகர்லேயும் நம்ம வெற்றிகரமாக செஞ்சுருக்கோம். 4000க்கு மேற்பட்ட வாடிக்கையாளர் சந்தோஷமாக நம்ம கையில் மனை வாங்கி அபிவிருத்தி ஆயிருக்காங்க. ஒரு இடத்துல வந்து மனை வாங்குறோம் அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு 10% ஒரு 15-20% உயர்ந்தா ஒரு வளர்ச்சி என்ற அடிப்படையில் நம்ம கையில் கிருகம்பாக்கம், போரூர், பூந்தமல்லி, குன்றத்தூர், ஆவடி இந்த மாதிரி பல்வேறு இடங்கள்ல வீட்டுமனை வாங்கிய பல்வேறு வாடிக்கையாளர்கள் ஓகே வீடு கட்டி சந்தோஷமா குடியிருக்கிறது இல்லாமல் குறைஞ்சபட்சம் ஒரு 25 முதல் 50% அவங்களோட முதலீட்டில் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஏன்னா சென்னையை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பான்ஷன் ஆகிட்டே இருக்கு. ஓகே, 4 திசைகள்லையுமே எக்ஸ்பான்ஷன் ஆகிட்டு இருக்கிறதுனால சிட்டி உள்ள வந்து லேண்ட் பேங்க் வந்து சேச்சுரேட் ஆகிட்டே இருக்கு, குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. That means வீடுகள் எல்லாமே வந்ததுனால எனி மல்டி ஸ்டோரி அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாமே இன்னைக்கு சென்னைக்கு வெளியே ஒரு லார்ஜராக வந்து பண்ணுறாங்க. ஸோ வந்து 25 கிலோமீட்டர் தாண்டி தான் வந்து மல்டி ஸ்டோரி பில்டிங் அப்பார்ட்மெண்ட் ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக இன்னைக்கு சென்னையில் நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த விதத்தில் Madras city properties within city limit, CMDA limit and within city உள்ள வீட்டு மனைகளும் தனி வீடுகளும் வந்து மக்களுக்கு நம்ம அமைச்சு கொடுத்துட்ருக்கோம். ஸோ மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் கரண்ட்லி பல்வேறு இடங்கள்ல தங்களோட வீட்டு மனை குடியிருப்புகளை செஞ்சுட்டு இருக்கோம். அந்த விதத்தில் ஜிஎஸ்டி ரோட்ல வந்து பார்த்தீங்கன்னா காட்டாங்கலத்தூர், மறைமலை நகர், சிங்கப்பெருமாள் கோவில், படப்பை, ஒரகடம் சர்க்கிளில், அண்டு போரூர் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிருகம்பாக்கம், கோவூர், குன்றத்தூர், கொளப்பாக்கம் இந்த மாதிரி இடங்கள்ல நம்மளோட ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு. பூந்தமல்லி சர்க்கிள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மலையம்பாக்கம் அண்டு பூந்தமல்லி உள்ள அண்டு மாங்காடு, சிக்கராயபுரம் இங்கெல்லாம் பண்ணுறோம். ஆவடியிலிருந்து திருவள்ளூர் நோக்கி போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா திருநின்ற ஊரில் கிட்டத்தட்ட ஒரு 5 ப்ராஜெக்ட்ஸ் நமக்கு போயிட்டுருக்கு. வேப்பம்பட்டில் இருக்குது, அண்ட் அதே மாதிரி செவ்வாப்பேட்டை, திருவள்ளூர் இந்த மாதிரி பல்வேறு இடங்கள்ல தற்போது 15க்கு மேற்பட்ட வீட்டுமனை குடியிருப்புகளை வந்து மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதில் எங்களோட வாடிக்கையாளர்களுக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு பெனிஃபிட் என்னென்னா, மனை வாங்கியதுலேருந்து கிரக பிரவேசம் வரைக்கும் அவங்களுக்கு தேவையான அனைத்து விதமான சப்போர்ட்டுகளும் நம்ம பண்ணுறோம். ஸோ ஒரு பிளாட் வாங்கும்போது ஒரு லீகல் சப்போர்ட்டாக இருக்கட்டும், பேங்க் லோன் சப்போர்ட்டாக இருக்கட்டும், மனை வாங்கின பிறகு பட்டா கன்வர்ஷன், பில்டிங் பிளான் அப்ரூவல், வீடு கட்டி தரத்துக்கு உண்டான architect and engineering plan and EB connections, so வந்து சப்போர்ட்டிங், வீடு கட்டும்போது என்னென்ன சப்போர்ட் வேணுமோ அதெல்லாமே பண்ணி கொடுத்து, ஸோ நம்ம கையில் வந்து வாங்குறவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலையில் அனைவருமே நம்ம கையில் மனை வாங்கி ஒரு வெற்றிகரமாகவும் சந்தோஷமாகவும் தங்களோட பர்ச்சேஸை வந்து உறுதிப்படுத்திட்டு இருக்காங்க.